மின்சார தொழிற்சங்கங்களின் பணிப்புறக்கணிப்பு இன்று முதல் தீவிரம். ஜனாதிபதி அனுர பற்றி அவரது தாயார் பகிர்ந்த ஆச்சரிய தகவல்கள். நாடளாவிய ரீதியில் மின் விநியோக தடை. ஹிட்லரின் பாதையில் அனுர அரசு, ரணில் கடும் குற்றச்சாட்டு. இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கம் இன்று முதல் தனது தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ளது. அதன்படி மின்சார சபையின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் இன்று முதல் நிறுத்தப்படும் என்று அதன் செயற்குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்தார். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்காலத்தில் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் மீண்டும் ஒருமுறை மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக மின்சார பயனாளிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அதன் தலைவர் எம் டி ஆர் அதுல இதனை தெரிவித்தார். இந்த நேரத்தில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய அவசியமில்லை என்று இலங்கை மின்சார சபை புதிய ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரியந்த விக்ரமசிங்க கூறினார். மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டால் அது கட்டுமானத்துறைக்கு கடுமையான சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் என்று தேசிய கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர் சுபன் அபேசரவும் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனது மகன் அனுரகுமார திசாநாயக்கவை பன்னிரண்டு வயதிலேயே புத்த துறவியாக்குவதற்காக துறவரத்துக்கு அனுப்புமாறு சொல்லியதை நான் ஏன் ஏற்கவில்லை என ஜனாதிபதியின் தாயார் சீலாவதி தெரிவித்துள்ளதாக சமூக வலைதள பதிவு ஒன்றிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் வடமத்திய மாகாணத்தின் தலைநகரமான அனுராதபுரத்திலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விவசாய கிராமமான தம்புத்தேக்கம எனும் பகுதியில் ஒரு சிறிய ஆஸ்பெட்டாஸ் கூரையிலான வீட்டினில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தாயார் டி எம் சீலாவதி தனது மகள் ஸ்ரீலதாவுடன் வசித்து வருகின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இளம் பருவம் பற்றி தாயார் சீலாவதி ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியொன்றில் கூறியதாவது: எனது மகனுக்கு சிறுவயதில் காற்றில் பட்டங்களை பறக்கவிட மிகவும் பிடிக்கும். தினமும் அருகிலுள்ள நீச்சல் குளத்துக்கு சென்று நீச்சல் அடிக்கவும் பிடிக்கும். அனுரவுக்கு எப்போதும் புத்தகங்களை வாசிப்பது மிகவும் பிடிக்கும். வீட்டின் எதிரே இருந்த மரத்தின் கிளையில் அமர்ந்து சப்தமாக படித்துக் கொண்டிருப்பது என்னும் நினைவில் எனக்கு இருக்கின்றது. சாப்பிடும் போது புத்தகமோ செய்தித்தாளோ வாசித்துக் கொண்டே சாப்பிடுவது அனுரவின் வழக்கமாக இருந்தது. அனுர கல்லூரியில் படிக்கும்போது அரசியலில் ஆர்வம் ஏற்பட்டது. அப்போது அவருக்கு கொலை மிரட்டலும் வந்தது. அவர் நெருங்கிய தொடர்பில் இருந்த அவரது சிறிய தந்தையார் கொலை செய்யப்பட்டார். அனுர தலைமறைவாக இருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு அவரது அப்பா இறந்தபோது அவரது இறுதிச் சடங்கில் கூட கலந்து கொள்ள முடியவில்லை.
பன்னிரண்டு வயதிருக்கும் போது புத்த விகாரி ஒன்றின் தலைமை குரு ஒருவர் அனுரவை துறவரத்துக்கு அனுப்புமாறு கேட்டார். அதனை நான் மறுத்துவிட்டேன். அனுர பிறந்து ஆறாம் மாதத்தில் அவரது ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் காட்டிய போது உங்கள் மகன் ஒரு நாள் அரசாழ்வான் என்று அதிர்ச்சியோடு சொன்னார். எனது மகன் சாதாரண குடும்பத்திலிருந்து இன்று ஜனாதிபதியாகியுள்ளார். அவர் பொய் சொல்பவரோ மோசடி செய்பவரோ கிடையாது. அவருக்காக அனுராதபுரத்தில் உள்ள ஆலயங்களில் எனது மகனுக்காக பிரார்த்திக்க வேண்டும் என தெரிவித்தார். சகோதரி ஸ்ரீலதா கூறும்போது, எனது தாயார் தினமும் இரவு தொலைக்காட்சியில் செய்திகளை பார்க்கின்றார். செய்தியில் எனது சகோதரன் வரும்போதெல்லாம் என் மகனா என கேட்பார். மகனுடன் இருக்க அவர் விரும்புவார். என் சகோதரன் அனுரவும் எந்த பகுதிக்கு வரும்போதெல்லாம் எங்களை பார்க்க வீட்டுக்கு வருவார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது அனுர காரில் தூங்கியதுதான் அதிகம். அவரது பதவியேற்பு ஆரவாரமின்றி நடைபெற்றது. அவர் ஆடம்பரத்தை விரும்ப மாட்டார் என தெரிவித்துள்ளார். யார் இந்த திசாநாயக்க? இலங்கையின் வடமத்திய மாகாணத்தில் அமைந்துள்ள அனுராதபுரம் மாவட்டம் தம்புத்தேகம எனும் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு பதினோராம் மாதம் இருபத்தி நான்காம் திகதி அனுரகுமார திசாநாயக்க பிறந்தார். தனது பாடசாலை படிப்பினை தம்புத்தேகமவில் உள்ள காமினி மகா வித்தியாலயத்திலும் தம்புத்தேகம மத்திய கல்லூரி மற்றும் களனி பல்கலைக்கழகத்திலும் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் வருடம் இடதுசாரி கட்சியான மக்கள் விடுதலை முன்னணியோடு இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு அதன் மாணவர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் மூலம் முதன்முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு அப்போதைய கூட்டணி ஆட்சியில் விவசாய அமைச்சராக அனுரகுமார திசாநாயக்க பதவி வகித்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜேவிபியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற எட்டாவது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க நான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்தார். தொடர்ந்து இலங்கையில் ஊழலுக்கு எதிராக அனுரகுமார திசாநாயக்க குரல் கொடுத்து வந்தார். மேலும் இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் போது நடைபெற்ற போராட்டங்களில் முன்னின்று நடத்தியதில் அனுரகுமார திசாநாயக்க முன்னணி வகித்ததும் குறிப்பிடத்தக்கது. மழையுடனான வானிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் சுமார் முப்பதாயிரம் மின் விநியோக தடை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. எனினும் தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக மின் விநியோக தடையை மீண்டும் வழமைக்கு கொண்டுவரும் செயற்பாட்டில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் கோசல அபேசிங்க தெரிவித்தார். அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு ஒரு ஹிட்லர் போக்கிலான செயற்பாட்டை வெளிப்படுத்துகின்றது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க கடுமையாக சாடியுள்ளார். வெளிநாடுகளுக்கு சென்று இலங்கை குறித்தும் இங்குள்ள அரசியல் நிலைமைகள் தொடர்பிலும் விமர்சனங்களை முன்வைப்பது முறையற்றது என்றும் ரணில் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
அவர் மேலும் கூறுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜெர்மனியில் ஹிட்லர் அதிகாரத்துக்கு வந்தபோது அவருக்கு ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான ஆதரவு இருக்கவில்லை. ஹிட்லரின் கட்சி வெறும் நாற்பத்தி நான்கு சதவீதமான வாக்குகளையே பெற்றது. எனவே தனது அதிகாரத்தை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்வதற்காக ஹிட்லர் அன்று எதிர்க்கட்சிகளை அழித்தார். கட்சிகளை மாத்திரமல்லாமல் எதிர்க்கட்சி அலுவலகங்களையும் இல்லாதொழித்தார். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் செக்கோஸ்லாவியாவில் மற்றும் ஹங்கேரியை கைப்பற்ற வேண்டிய தேவை கம்யூனிஸ்டுகளுக்கு இருந்தது. அங்கு சோவியத் படை மிக வலுவாக வேரூன்றி இருந்தது. இருப்பினும் செக்கோஸ்லாவியா நிறுவனரின் புதல்வர் வெளியுறவு அமைச்சக கூட்டத்தில் நான்காவது மாடி ஜன்னலில் இருந்து தூக்கி எறியப்பட்டார். இந்த விடயம் அன்றைய எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற குழுவில் விவாதிக்கப்பட்டது. ஜனாதிபதியும் அவரது தேசிய மக்கள் சக்தி அரசும் இலங்கையில் தற்போது செய்வது என்ன? ஜனாதிபதி அனுரவுக்கு வெறும் நாற்பத்தி நான்கு வீதமான வாக்குகளே உள்ளன. மக்கள் மத்தியில் எதிர்க்கட்சிகளின் செல்வாக்கு தற்போது அதிகரித்து வருகின்றது. அதனை தடுக்கவே அவர் கைது நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார். ஜனாதிபதி அனுரவின் மற்றொரு முயற்சி நீதித்துறையை அடிபணியச் செய்வதாகும். குறைந்த ஆதரவுடன் ஆட்சிக்கு வந்த ஹிட்லர் தனது அதிகாரத்தை தக்க வைக்க எதிர்க்கட்சிகளை ஒழித்தது போலவே தேசிய மக்கள் சக்தியும் அதே வழியில் எதிர்க்கட்சிகளை ஒடுக்குகின்றது. நீதித்துறையை கட்டுப்படுத்தவும் இந்த அரசு முயல்கிறது என்று தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அமைதி திட்டத்தை ஏற்று இஸ்ரேல் பணைய கைதிகளை ஒப்படைப்பதாக கடந்த வெள்ளிக்கிழமை ஹமாஸ் தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து காசா மீதான தாக்குதலை உடனே நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவுறுத்தினார். அதை ஏற்று தாக்குதல்களை நிறுத்துவதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவும் அறிவித்தார். ஆனால் இன்று காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் உதவிப் பொருட்களுக்காக காத்திருந்த இருவர் உட்பட பதினாறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் பட்டினியால் ஒருவர் உயிரிழந்தார். இதனால் பட்டினி இறப்பு எண்ணிக்கை நானூற்று அறுபதாக உயர்ந்தது. பட்டினியால் இறந்தவர்களில் நூற்றி ஐம்பத்தி நான்கு குழந்தைகள் அடங்குவர். ஆகஸ்ட் மாதம் பஞ்சம் அறிவிக்கப்பட்ட பிறகு மட்டும் நூற்றி எண்பத்தி இரண்டு இறப்புகள் பதிவாகியுள்ளன. இன்றைய தாக்குதல் தொடர்பாக பேசிய இஸ்ரேல் அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர், சில குண்டுவீச்சுகள் நிறுத்தப்பட்டாலும் இப்போதைக்கு காசாவில் முழுமையான போர் நிறுத்தம் எதுவும் நடைமுறையில் இல்லை என்று தெரிவித்தார். இதற்கிடையே இஸ்ரேலிய பேச்சுவார்த்தை குழு ஒன்று கைதிகள் பரிமாற்றம் தொடர்பாக பாலஸ்தீன குழுவான ஹமாசுடன் திங்கட்கிழமை எகிப்தின் ஷர்ம் எல் ஷேக் நகரில் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளது.